ஹாய் மக்களே, இன்றைக்கி இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நானும் என் தங்கச்சி, என் தங்கச்சி பசங்க, பக்கத்து வீட்டில் இருக்கிற பிள்ளைங்க எல்லாம் சேர்ந்து நாடு பிரித்து விளையாண்டோம். ஸோ இந்த கேம் வந்து எத்தனை பேருக்கு தெரியும் அப்படிங்கிறத கமெண்ட் பண்ணுங்கள். நாங்கள்லாம் சின்ன பிள்ளையா இருக்கும்போது இந்த நாடு பிரித்து விளையாடுற கேம் வந்து ரொம்ப இன்ட்ரெஸ்ட்டாக விளையாடுவோம். ஸோ இந்த வீடியோ வந்து உங்களுக்கு இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாங்க நம்ம டேரெக்டாக வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு இந்த கேமுக்கு 4 கட்டம் போடணும். 4 கட்டம் போட்டுட்டு ஒரு ஒரு கட்டத்துலேயும் ரெண்டு ரெண்டு பேர் அல்லது ஒரு ஒருத்தர் அந்த மாதிரி நின்றுட்டு அவங்கவுங்க நாட்டு பேர் அதில் எழுதணும். நாட்டு பேர் நாங்கள் வந்து ஊர் பேர் எழுதணும். ஸோ 2 பேர் இருந்தால் 2 பேர் ஒரு கட்டத்தில் இருக்கலாம். அந்த கேப்சர் கையில் வந்து ஒரு கம்பு வச்சுருப்பாங்க. அவங்க வந்து ஆப்போசிட்டில் இருக்கிற நாட்டு பேரை சொல்லிவிட்டு அந்த நாட்டுக்குள்ளே வந்து கம்பை போட்டுட்டு அவங்க பேரை சொல்லிட்டு ஓடிடணும். அந்த யார் நாட்டு மேலே கம்பு விழுந்துச்சோ அந்த கம்பை எடுத்துகிட்டு பக்கத்தில் இருக்கவங்க மேலே எறியணும். எரிஞ்சவங்க மேலே பட்டுருச்சு அப்படின்னா அவங்க வந்து எரிஞ்சவங்க நாட்டை வந்து பிரிப்பாங்க. எவ்வளோ தூரம் வேணால் பிரிக்கலாம். இதுதான் இந்த கேமோடைய ரூல்ஸு. ஸோ இந்த கேம் வந்து ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். ஸோ வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள்.
Stop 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 stop.
அவ வந்து நான் சொல்லிட்டேன், அவ உப்புக்கு சப்பானி தான்.
அதெல்லாம் கிடையாது.
அவ உப்புக்கு சப்பானி.
ஆ, கொண்டா கொண்டா.
ஏய், உன்னைய வச்சு நான் எப்படி விளையாட?
உனக்கு விளையாடவும் தெரியல.
தள்ளுப்பா, அது தோழிய முடியும். தள்ளி
ஏன் நான்
முட்டி மடங்குது, முட்டி மடங்குது.
கேமரா கேமரா.
சொன்னேன்ல, அவ வந்து உப்புக்கு சப்பானின்னு. போச்சு போ.
அப்போ
ரஸ்தா.
போச்சா? ஆரம்பமே அமர்கலமா இருக்கு. என்னடி
சரி, இப்ப அடுத்து யார் போடணும்? நான் தானே போடணும். நான் தானே ஜெயிச்சேன். ஆஹா, ஜெயிச்சவங்க தானே போடணும். நீ எந்த ஊர்ல?
மானூர்.
மானூர், திருநெல்வேலி, மாவடி, ரஸ்தா.
மாவடி.
நீ என்ன ஊர் சொன்ன?
மாவடி.
நீ?
மானூர்.
ஆ சரி, நீ எந்த ஊருப்பா? ஆ மானூர்.
ஏய் மானூர் நானு, மானூர் நானு. Stop stop.
ஏய், அவ மேல எரியக்கூடாது, அவ பிரிக்கவும் மாட்டா.
நீ அது போங்காட்டம்.
நான் தான் சொல்லிட்டேன்.
அவ ஊர்ல போட்டு ரீ வேணும்.
சரி கொண்டா.
நானும் ஓடுதேன் வெக்கங்கிட்டு.
அவனும் ஓடுதானா? ஓகே, இது மாவடி தானம்மா? இது மாவடி, மானூர், திருநெல்வேலி.
திருநெல்வேலி.
திருநெல்வேலி தான் நமக்கு டார்கெட்.
நீ
நீ எந்த ஊர்ல?
நான் மூணாறுமா.
சொல்லல.
மானூர்.
மாவடி.
ஆ சரி.
செருப்பு அந்து போச்சு.
ஏய், மலையில அடிச்சிட்டாங்க. சரி.
சரி ஓகே, நான் அப்படி சொல்லல. இஷானி தான் மெயின் கேரக்டர்.
பிரி. அவனை சோழி முடி.
சோலி முடிஞ்சு.
சப்பா.
இதுதான் உனக்குப்பா. என் நாட்டையா நீ என்னன்னு கேட்ட?
நிக்கிற கூட இடம் இல்ல.
இது முடிச்சிட்டு அது விளையாடுவோம்.
யார் பண்ணணும்?
ஸ்டாப்.
ஸ்டாப். ஆ, போ.
உன்னைய தொலைச்சிருவேன்.
தொலைச்சிருவான் அப்படியே.
நீ இங்க வாடி.
நீ குச்சி எடுக்கல, இது போங்காட்டம்.
நீ ஏலே
போங்க.
இது போங்காட்டம் கிடையாது கிடையாது.
பாரு, உங்க அம்மா ஏமாத்துதால சிவா, உங்க அம்மா ஏமாத்துதா. இங்க நிக்கணும் நீ.
இது போங்காட்டம். நீ குச்சி எடுக்கல, நான் திரும்பி பார்த்து தான் ஓடியாந்தேன்.
ஆ ஆ போடு.
கரெக்ட் கரெக்ட்
தலைவர் சொல்லிட்டாரு,
கரெக்ட் கரெக்ட்.
நீ இங்க வா, நீ அவன்
இது போங்காட்டம்.
தலைவர் சொல்லிட்டாரு.
தம்பி, அவன் கம்பு எடுக்கலப்பா.
போயிருவா.
எடுக்க முடியாது.
அவன் நெடுவா, நீ ஓடிக்கிட்டே போற.
ஸ்டாப்டா. இரு.
இல்லடா இரு மகேஷ் இங்க வா.
இதுக்கு அதுக்கெல்லாம் எப்படி?
அவ சீட்டிங் பண்றா. இங்க நிக்க வேண்டியது போயிட்டா.
வீர வீர சூர.
அவன் அதுக்கு சப்போர்ட் மகேஷ்.
எனக்கு பிரிக்கவே முடியாத நாடே இல்லையேன்ட்ட. நான் எப்படி பிரிப்பேன்? இது யார் நாடு?
இப்போதைக்கு கஸ்தூரி தான் பல்கா வச்சிருக்கா. அது கஸ்தூரியோடது.
நான் எப்படி பிரிப்பேன்? பிரிக்கவே முடியாது.
இது என்னோடது.
உங்களை உங்க போன இடத்த வாபஸ் வாங்க. நீங்க பிரிச்சு உங்க இடத்த பிரிச்சதை வாபஸ் வாங்க.
அப்படி வாங்கலாமா?
ஆமா.
வாபஸ்லாம் வாங்கலப்பா.
என்ன மம்மி, என்ன மம்மி?
வாபஸ் வாங்கலாமா?
ஆ வாங்க.
அப்படிலாம் கிடையாது.
அப்படிதான் ரூல்ஸ் இல்லையே.
பிரிச்ச இடத்த நீங்க அப்படியே அவங்க பிரிச்ச இடத்த அப்படியே அது மேல கோடை போட்டுருங்க.
எங்க போற
வேண்டாம், இதுதானே என் இடம்.
ஆமா.
ஆ ஓகே, போதும். இப்போ யார்? நான் தானே ஜெயிச்சேன், நான் தான் போடணும்.
இஷானி? ஓடிடு சரியா. அவ நம்மளதான் டார்கெட் பண்ணுவான்.
என்ன
அவனுக்குலாம் கால் வைக்கிறதுக்கு மட்டும்.
மறுபடியும் ஒரு தடவை சொல்லுங்க. மானூர், திருநெல்வேலி, மாவடி, நெக்ஸ்டா. ஆமா, கரெக்டா? தம்பி
தம்பி நீ ஊருக்குள்ள ஓடியாராத.
மாவடி.
மாடி மாடி மாடி.
கஸ்தூரி
நீ என்னதான் கரெக்டா சொல்லி அனுப்பு. அதுதான் நாலு பெருசா வைக்கக்கூடாது.
ஏ நீ போடுறடி. ஆனா ஆமா
ஐயோ,
போச்சு.
இது தொலைஞ்ச
நீ எதுக்கு?
இதானே என் நாடு. ஆமா,
ஆள்பட்ட பூப்பத்துக்கும் நானடம்.
என்ன கஸ்தூரி இப்படி ஆயிட்டு?
இது என் நாடு தானே.
என்ன பண்றீங்க? ஏய் சோப்பு நான் விளையாடுதியம்மா?
மயிர்.
ஐயா ஐயா.
அதுல வந்து கம்பு பதிய மாட்டேங்குதுல.
ஓகே.
கொஞ்சம் கொஞ்சம் இவளாவது கொஞ்சம் கொஞ்சம் பிரிக்க, ஆனா நீ இருக்க பாரு.
போடாடி. என் பக்கம் யாரும் கம்பே போட மாட்டேங்கிங்க.
எங்க போட இடம் நான் இப்படி வந்து இப்படி போட்டுட்டு போறதுக்குள்ள நீ என்ன புடிச்சிருவ.
அங்க எங்க போட? ஒண்ணு கஸ்தூரி இடத்துல போடணும்.
இது இருக்குல்ல.
இத அவ எடுத்துட்டாளா?
இல்ல, எடுக்கல.
எடுத்துட்டா அப்புறம் எடுத்தலடி.
அவனுக்கு ஞாபகமே இருந்தா தானே அவனுக்கு ஞாபகம் இருக்கும்.
இல்ல, இது அப்பதான் அந்த பிள்ளை எடுத்துருச்சு.
சரி,
அவ பிரிக்கும் போது எடுத்தால எடுத்தால.
நான் கடைசி வரைக்கும் நாட்டு ஓட்டு தான் பாரு.
இவ்வளவுதான் முதல்ல சொல்லணும். காலேடு.
ஆ சரி, ரைட்டு விடு.
திருநெல்வேலி.
ஸ்டாப். கம்பெடுத்து ஓடு ஓடு.
நான் உண்மையை ஒத்துக்கிடுறேன். மா மா, நான் இங்க தான் நின்னேன்.
எரியாதடி, நான் எரிஞ்சிட்டேன்டி.
மா,
இல்ல ஏ எரியாதடி, நான்
மா, என் மேல எரிங்க. அவன் அவன்டா.
பட்டுச்சு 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 பட்டுச்சு.
ஏய் ஆடியன்ஸ் பார்த்து சொல்லுங்க. இரு கேமரால பாப்போம்.
நான் நாளைக்கு யாராச்சும் போடுங்க போடுங்க.
என்ன செருப்பு இல்ல பாரு.
ஏன் ஃபுல்லா அந்த மாடு.
அது அந்து போச்சு.
அப்போ போனா போதும்.
ஓட முடியாதே.
சரி நில்லு.
கோ.
எங்க இருந்து பிடிக்க, எங்க இருந்து பிடிக்கலாம்? அவனுக்கு எங்க இருக்கு முதல்ல?
ஏன் நாடு? ஏன் நாடு? ஏன் நாடு?
இது வந்து இவனடா.
ஆமா.